நாங்கள் மதுரையில் இருந்து 1/6/2024 சனிக்கிழமை இரவு ஒரு 20 பேர் கொண்ட குழு மைசூருக்கு சுற்றுலா சென்றோம். அங்கு எங்களது அன்பு செல்வி ஹேமலதா ஸ்டேட் பேங்க் அலுவலகத்தில் ஆபீசராய் வேலை பார்க்கும் காரணத்தால் அவரது வீட்டில் தங்கி அந்த சுற்றுலாவை நாங்கள் பார்த்தோம். அதனை பற்றி ஒரு வீடியோவை தரலாம் என்று இருக்கிறேன். அதாவது எங்கள் சுற்றுலா குழு பற்றி முதலில் சொல்ல விரும்புகின்றேன். அதற்கு தலைப்பு மைசூர் சுற்றுலா நட்பு என்று இட்டிருக்கிறேன். மகாலட்சுமியின் கடாட்சத்தால் மகாவிஷ்ணு காக்கும் கடவுளானார். மகாலட்சுமி துணையோடு மாரியப்பன் மைசூர் சுற்றுலாவிற்கு குபேரனானார். சாண் பிள்ளையாயினும் ஆண் பிள்ளை போல் ஆகுமா? ஞானவேலின் தைரியத்திற்கு ஈடு இணை யாகுமா? பூமயிலும் குழுவில் இணைய தாயன்பில் மனம் நிறைய. விழிக்குத் துணை வடிவேலும் மயிலும். எங்கள் பயண வழிக்குத் துணை இன்ஸ்பெக்டர் வடிவேலும் பாக்யலட்சுமியும். மொழிக்குத் துணை அவர்தம் தம்பி சங்கரும் நல்ல மனையாள் லதாவும் அவர்தம் இரு பெண் பிள்ளைகளும். குணமிகு குருசாமி மனசெல்லாம் வெள்ளை, அதில் குடிகொண்ட முல்லை அவரின் மனைவி சங்கீதா. ஆட்டத்திலும் இசை பாட்டினிலும் அவருக்கு நிகர் இல்லை. மித்ரன் மித்ருகா இவர்கள் பிள்ளை லவ குஜர்கள் போல் இவர்கள் பேச்சில் மயங்காதோர் சுற்றுலாவில் இல்லை. சங்கீதா அம்மா வசந்தி, நிறம் மாநிறம், பிலோமினா என பெயர் மாற்றியதால் பொன்னிறம். மனசும் வெகுளி, எண்ணம் சுத்தம், இவரே எங்கள் சுற்றுலா நாயகி. காவேரி ரஞ்சிதா வள்ளி இவர்கள் சுந்தரமானவர்கள். சுந்தரம் அனைவருக்கும் ஆதாரமானவனாகி ஹேமலதா சிரசில் மகுடம் சூட்டி மைசூர் மண்ணை ஆண்டார்கள் அன்பு கொடி நாட்டி. இந்த சுற்றுலா நட்பு பற்றி இந்த கவிதையை கொடுத்தது போல் இந்த சுற்றுலாவின் அடிப்படை காரணமான ஹேமாவை பற்றியும் ஒரு கவிதை தருகின்றோம். இதற்கு மைசூர் அழகும் ஹேமா பண்பு என்றும் தலைப்பிட்டிருக்கிறோம். மாமா என்ற அழைப்பில் தெரியும் அன்பு, ஹேமா என்ற பெண்ணின் நல்ல பண்பு. மைசூர் எஸ்பிஐயில் ஆபீசர் எங்கள் செல்வி, மானாமதுரை மகாலட்சுமி மாரியப்பனின் நல்ல புதல்வி. 20 பேர் வந்தாலும் இனிய முகம் காட்டி மைசூரை எங்களுக்கு சுற்றி காட்டி ஆர்பிஐ வேனில் மைசூர் அழகை ஏற்றி கேஎஸ்ஆர் அணைக்கட்டாய் நிமிர்ந்து நின்றார். ஸ்ரீரங்கப்பட்டினத்து லட்சுமியாய் மாமன்னர் திப்பு சுல்தான் படை தளபதி போல் எங்களுக்கு வழிகாட்டி பிருந்தாவன் லைட் ஷோவில் மயங்க வைத்து பிரியமுடன் அன்னமிட்டு தாயாகி உபசரித்தார். சாமுண்டீஸ்வரி அருளில் திளைக்க வைத்து மைசூர் விலங்கியல் பூங்காவில் எங்களை நடக்க வைத்து மைசூர் அரண்மனை அழகை மனதில் பதிய வைத்து மகாலட்சுமி மகளாய் உள்ளத்தில் உயர்ந்து நின்றார். மட்டன் சிக்கன் வாங்க அப்பா அம்மாவை அனுப்பி வைத்து சிட்டான தமிழகத்து அசைவ விருந்தை வந்தோருடன் வழங்கி கெத்தான விருந்தோம்பல் உபசரிப்பை நல்கி ஒர்த்தான மைசூர் பர்ச்சேஸில் கிறங்க வைத்தார். கரஞ்சி லேக்ஸ் போட்டிங் சென்று மகிழ்ந்து கலையான மெழுகுச் சிலை அழகில் உருகி வழிந்து மணல் சிற்பமதில் மகாபாரதம் பார்த்து ரசித்து கடல் பொருள் கண்காட்சியில் எம்மை இழந்தோம். 3D photo ஷூட்டில் உறவுகளை புரிய வைத்து மிரர் மேசோவில் சிறாராகி கிறங்கி மைசூர் அழகின் முழுமையை எங்களுக்கு தந்த ஹேமலதாவின் அன்பிற்கு தந்தோம் தமிழ் கவிதையினை. இத்துடன் நன்றி, வணக்கம்.